நம்ம ஒரு சபை போதத்திலையோ சபையில் உள்ள பெரியவங்கிட்டையோ பரிசுத்தமாக வாழ்வதற்கு நீதியாக வாழ்வதற்கு என்ன செய்யணும்னு கேட்டோம்னா பல ஐடியாக்கள் கொடுப்பாங்க ஆலோசனை கொடுப்பாங்க அது வாலிப வயசில் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுப்பாங்க இப்போ நம்ம தம்பிலாம் அக்சிடென்ட் பாஸ்லாம் பார்த்தா நம்ம அப்படி ஒன்றும் உள்ள ஆலோசனை இல்லை ஏ நல்ல சட்டை போடுப்பா ஏ நல்ல இன் பண்ணிட்டு வாப்பா டேய் தையை கட்டிட்டு வாப்பா சும்மா ஏதாவது ஒரு சட்டையை போட்டு வராது அப்படி தான் சொல்லியிருப்பேன் நாங்களாம் எப்படி நிற்கிறோம் அதை மாதிரி நீ வந்து நிற்கணும் எங்கள் பக்கத்தில் நிற்கிற நீ சர்வண்ட்டு மாதிரி தெரியக்கூடாது ஒரு பாஸ்டர் மாதிரி கம்பீரமாக வரணும் இவர் எங்கேயோ பிடிச்சிட்டு வந்து மியூசிக் போட வச்சிருக்காங்க போல ஒரு ஒரு ஐந்நூறுபா கொடுத்து பாட போட்ட வச்சிருப்பாங்க போல உன்னை நினைக்கக்கூடாது உன்னை ஒரு பாஸ்டராக நினைக்கிற மாதிரி நீ ரெஸ்பென்ட் வந்து நிற்கணும் அப்படின்றது ஆனா ஆனால் இவர் நாகூர் கோயில் கேரளா பக்கம் போயிருந்தாரு இவருக்கு ஐடியாவை கொடுத்து ஜிப்பாவை மாட்டி மீசெல்லாம் எடுத்து செருப்பு போடாத சன்னியாசியிருப்பாங்க அவரும் அவர் அப்படிப்பட்ட இலங்கை குணம் சொன்னது கேட்டுருவார் அப்போ ஒரு சபையில பெரியவங்க மூப்பரா நம்ம மூப்புறாம சபையில மூப்பர் இருப்பாங்களோ மூப்படத்துல போய் போதத்துல போய் ஐடியா கேட்டோம்னா அவங்க ஆயிரம் ஐடியா சொல்லுவாங்க ப்ரைஸ்கா இதெல்லாம் நீ செய்யணும் ஒரு மூன்று மணி நேரம் தினமும் ஜெகம் பண்ணணும் மூணு மணி நேரம் ஜெகம் பண்ணணும் அவர் பாட்டுல சொல்ல மூணு பார் நாலு மணி நேரம் பாரு வெள்ளி சனி ஞாயிறு உபவாசம் வந்துடும் சனிக்கிழமை ஃபுல் ஃபாஸ்டிங்ல இருக்கணும் ஞாயிற்றுக்கிழமை நீ சாப்பிட மாறணும் கோதுரை ஆண்டுக்கு பிடித்த மாதிரி பரிசுத்த ஆராதனை பருசுத்த அலங்காரத்தோடு சொல்லிக் கொள்ளணும் அந்த அலங்காரம் வேணும் அலங்காரம்னா அவர் வேற அலங்காரத்துக்கு போயிடுவார் அந்த அலங்காரத்தோடு நீ வரணும் அலங்காரம் அப்படியே தூதர் மாதிரி அலங்காரத்தோடு உலகத்தான் போல சட்டையெல்லாம் போட்டு அணிகலங்கெல்லாம் அணியக்கூடாது கத்தருக்கு அருவகுப்பு வாசனை திரவிங்கலாம் போட்டு போடக்கூடாது முகத்தில் பவுடர் எல்லாம் போடக்கூடாது அப்படியே வந்து நிற்கணும் அப்படியே பிரசனத்தோடு இருக்கணும் நீ உபவாசம் இருந்ததுல அப்படியே பிரதிபலி மோசை மாதிரி முகம் பிரதிபலிக்கணும் அப்பந்தான் நீ நீதிமானாய் பரிசுத்தவானாய் மாற முடியும்னு சொல்லி கொடுப்பாங்க ஆனா அதெல்லாம் காரியத்துக்கு உதவாது நம்ம வாசித்த பைபிள்ல அப்படி வசனமே இல்லை தேவர்களை முன் குறித்தாரோ அழைத்தார் அழைத்தவர் நீதிமானாக்கினார் நீதிமானாக்கினவர் அவனை மகிமை அது அவர் செய்கிற வேலை நீங்கள் நானும் ஒன்று செஞ்சு மாறுவதில்லை